சூரியன் இல்லாமல் உலகத்தில் எந்த இயக்கமும் இல்லை. மொழி இல்லாமல் உலகில் எந்த மனிதனும் இல்லை. அருந்தமிழ்ச் சங்கத்தால் பாராட்டு பெற்ற கவிதை. வரிக்கு நான்கு சீர்கள் பதினாறு வரிகள் என்ற விதிக்குட்பட்டு எழுதியது இக்கவிதை. அருந்தமிழே நீ வாழ்க! உலகின் எம்மொழிக்கும் பழமைதலைச் செல்வி. பொய் என்று சொல்வோர் யார் அருந்தவப் புதல்வி. எக்காலத்தும் எம்மொழியோடும் பின்னடைவு இல்லை. தமிழ் முல்லைக் கொடி மாறும் மனமில்லை. தமிழ் முல்லைக் கொடி மாறும் மனமில்லை. உயிர் பனிரெண்டும் மெய் பதினெட்டும் உயிர் மெய்யோடு உதிரத்தில் ஒன்றாகிக் கலக்கும். தமிழாகித் தமிழாகி உயிர் செல்லாக உயிர்க்கும். இதயத்தின் துடிப்பாகி மணியாகி ஒலிக்கும். தாழ்த்தும் வேலைகளும் உயர்த்தும் சேவைகளும் தமிழுக்கு ஓர் நாளும் தேவைகளாய் இல்லை. இமயத்தின் சிகரத்தில் கொடி பறந்த காலங்கள் நெஞ்சில் நிழலாடும் எல்லை. இமயத்து சிகரத்தில் கொடி பறந்த காலங்கள் நெஞ்சில் நிழலாடும் எல்லை. மௌனத்தலை வணங்கிக் குறில் நெடிலெங்கும் எதுகை மோனையென உள்ளுக்குள் உறங்கும். மௌனத்தலை வணங்கி குறில் நெடிலெங்கும் எதுகை மோனையென உள்ளுக்குள் உறங்கும். சந்தங்கள் சொந்தமென உயிர்மெய்யின் உச்சியிலே ஓயாது தமிழாகி தமிழாகி முழங்கும். சந்தங்கள் சொந்தமென உயிர் மெய்யின் உச்சியிலே ஓயாது தமிழாகி தமிழாகி முழங்கும். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.